அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த பிறை டிவி நேயர்களே, இந்த வாராந்த மனாபிர் இஸ்லாம் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அல்லாஹ்வின் கிருபையினால் இருநூற்றி ஐம்பத்தி ஆறாவது வாரத்தில் உங்களை சந்திக்கிறேன். அதில் முதலாவது மக்கா முக்கர்ரமா மஸ்ஜித் ஹராமுடைய ஹுத்பா. அந்த ஹுத்பாவுடைய தலைப்பு பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்வது இம்மை மறுமையுடைய சுவனத்து வாழ்க்கைக்கு சமமான ஒரு நல்ல அமல். ஹம்து ஸலவாத் தக்வாவுடைய வசதி பின்னால் நிச்சயமாக அல்லாஹ் தக்வா, அல்லாஹ்வை பயந்து நல்லவர்களாக வாழக்கூடிய ஆயத்தை சூரா நஹ்லுடைய நூற்றி இருபத்தெட்டாவது ஆயத்தை ஓதி, அல்லாஹ்வுடைய அடியார்களை இஸ்லாத்துடைய அழகு கவர்ச்சிகளில் சிறப்பம்சங்களில் உள்ளதுதான் அல்லாஹ்வின் பக்கம் மிகவும் நெருக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய உன்னதமான அமல்களில் ஒன்றுதான் பெற்றோர்களுக்கு நல்லுபகாரம் செய்வது, பெற்றோருக்கு நல்ல பிள்ளையாக வாழ்வது. அது உண்மையிலே உயர்தரமான ஒரு இபாதத், வணக்க வழிபாடு. அல்லாஹ் வழிபாட்டு நடப்பதிலே மிக உன்னதமான ஒரு அமல். முன்னைய நபிமார்கள், தூய்மையான நல்ல மக்கள், இரையச்சமுள்ள நன்மக்களுடைய பண்பாடுகள், குணாதிசயங்கள், அதன் மூலம் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் திருப்தியும் கிடைக்கும். அல்லாஹ்வுடைய பரக்கத், பாவமன்னிப்பெல்லாம் அதன் மூலம் நமக்கு அந்த பிர்ருல் வாலித் என்று சொல்லக்கூடிய பெற்றோருக்கு செய்யும் உபகாரம் ஈட்டித் தரும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பெற்றோருக்கு செய்யும் உபகாரத்தை உயர்த்தி இருக்கிறான், மிக கண்ணியமாக மதித்திருக்கிறான், அதே மரி மிக மரியாதையோடு அணுகியிருக்கிறான். எந்த அளவுன்னு சொன்னால் தன்னுடைய பிரஸ்தாபத்தோடு பெற்றோருக்கு உபகாரம் செய்வதை அல்லாஹ் இணைத்து பேசியிருக்கிறான். தன்னுடைய உரிமையோடு பெற்றோருடைய உரிமையை இணைத்து பேசியிருக்கிறான். தனக்கு நன்றி செலுத்துவதோடு பெற்றோருக்கு நன்றி செலுத்துகின்ற அந்த நட்பண்பை இணைத்து பேசியிருக்கிறான். ஏன் தெரியுமா? அந்த பெற்றோர்களை கண்ணியப்படுத்தும் முகமாக, அவர்களை மதிக்கும் முகமாக, அவர்களுக்கு உபகாரம் செய்யுமாறு பிள்ளைகளை தூண்டும் முகமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா இஸ்ரா இருபத்தி மூணு வசனம் சொல்கிறான், உன்னுடைய ரப்பு இப்படி ஒரு தீர்ப்பை எடுத்து விட்டான். அல்லாஹ்வுடைய ஒரு முடிவு இது, இது கதா, ஒரு தீர்ப்பு. அதாவது அவனை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது, அல்லாஹ்வுடைய இபாதத். பெற்றோர்கள் இருவருக்கும் நல்லுபகாரத்தோடு நடக்க வேண்டும். இது அல்லாஹ் எடுத்த முடிவு, அல்லாஹ்வுடைய ஒரு ஆணித்தரமான தீர்ப்பு, கட்டளை. எனவே அல்லாஹ்வை நீங்கள் சூரா இஸ்ரா இருபத்தி மூன்றாவது வசனம், அதே போல் அடுத்து சூரா நிசா முப்பத்தி ஆறாவது வசனம், அல்லாஹ்வை நீங்கள் வணங்க வேண்டும், அவனுக்கு எந்த ஒன்றை இணை வைக்கக்கூடாது, பெற்றோர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். அப்துல்லா பின் அம்ர் அறியக்கூடிய ஹதீஸ், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இறைவனுடைய அல்லாஹ்வுடைய திருப்தி பெற்றோர்கள் இருவருடைய திருப்தியில் அமைந்திருக்கிறது, இறைவனின் அதிருப்தி அந்த பெற்றோர்கள் இருவரின் அதிருப்தியிலும் அமைந்திருக்கிறது. தபரானி ரஹ்மத்துல்லாஹி ரிவாயத். முஸ்லிம்களை பொதுவாக பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்வது இறை இறை கட்டளை, நபித்துவ வழிகாட்டல். அதே போன்று ஒவ்வொரு புத்திசாலியான மோமினுக்கும் முஸ்லிமுக்கும் மறையாத ஒரு பண்பு, கட்டாயம் அதை எடுத்து நடக்க வேண்டும். எனவே ஒரு இன்ஆம், உபகாரம் செய்யக்கூடிய ஒருவருடைய ஹக்கை, உரிமையை நிறைவேற்ற வேண்டும் என்ற அமைப்பிலே எந்த புத்திசாலியான முஸ்லிமுக்கும் அது மறைவான ஒன்று அல்ல. அல்லாஹ்வுக்கு அடுத்து ஒரு அடியானுக்கு மிகவும் பேருபகாரம் புரிகின்றவர்கள் பெற்றோர்கள். எனவே அவர் அவர்களும் அவர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்வது, அழகான முறையில் அவருடைய மரியாதையை மாண்பை பேணி நடந்து கொள்வது, அதே போன்று அவர்களுக்கு நல்ல முறையில் நம்மால் முடியுமான என்ன ஆதரவுகளை உத என்ன உஷா துணையாக, மிகவும் துணையாக, உதவியாக நாம் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிமைகளை வழங்குவது அல்லாஹ்வுக்கு அடுத்த ஒரு கடமையாக இருக்கிறது. அதே போன்று சூரா அஹ்காஃப் பதினைந்து வசனம் பதினைந்து வசனத்தை ஓதினார்கள். மனிதனுக்கு நாம் உபதேசித்திருக்கிறோம், கட்டளையிட்டிருக்கிறோம் அவருடைய பெற்றோரோடு நல்ல நடந்து கொள்ளுமாறு. ஏன் அந்த தாய் அவனை கஷ்டத்தோடு கற்பத்தில் சுமந்து, கஷ்டத்தோடு பிரசவித்து பெற்றெடுத்து, கஷ்டத்தோடு அந்த கற்பத்திலே சுமந்து அவனை வளர்த்து ஆளாக்குகிறார். எனவே கற்பம் தரித்ததிலிருந்து அவன் பால்குடி மரக்கடிக்கின்ற வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பது மாதங்கள் முப்பது மாதங்கள் இரண்டு வருடங்கள் பால் ஊட்டுவதோடு அங்கே கிட்டத்தட்ட ஒரு பத்து மாதங்கள், முப்பது இருபத்தி நான்கு முப்பது சொச்ச மாதங்கள் மொத்தமாக ஒட்டுமொத்தமாக அந்த தாய் அவருடைய கற்பம் தரித்தது முதல் பிள்ளை பெற்றெடுத்து வளர்த்து ஆளாக்குவது வரைக்கும் செலவழிக்கிறார். அதுக்காக அவனை பாடுபடுகிறார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இரண்டு பெற்றோர் உபகாரம் செய்யுமாறு பொதுவாக கட்டிட்டிருக்கிறான். ஆயத்திலே பொதுவாக சொல்கிறார் ஒவ்வொரு வகையான உபகாரங்கள், உபகாரம் என்று சொல்லும் பொழுது என்னென்ன நற்கர்மங்கள், என்னென்ன சாதகமான குணங்கள் இருக்கிறதோ எல்லாமே உள்ளடங்கும். எனவே ஒவ்வொரு வகையான உபகாரங்கள், நல்ல பண்புகள், நல்ல குணங்கள் அவர்களை நாம் நம்மளிருந்து சென்றடைய வேண்டும் என்பது அந்த ஆயத்தில் உள்ளடக்கி இருக்கிறது. எனவே பெற்றோர்களுக்கு உயர்ந்த ஒரு உன்னதமான ஒரு பங்கை அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். அதே போன்று அவர்களோடு அழகிய முறையில் சேர்ந்து நடக்க வேண்டும், சகவாசம் கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஒரு முழுமையான உரிமை அவர்களுக்கு வழங்கியிருக்கிறான். அழகு நடந்து நடந்து கொள்ள வேண்டும், அவருடைய உரிமைகளை பேணி நடக்க வேண்டும், அவர்களுக்கு தீங்கிழைப்பது, அவருடைய மனகை மனதை நோகடிப்பது, அவர்களுக்கு உபத்திரவம் செய்வதை விட்டும் தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு உரிமையும் அல்லாஹ் பெற்றோர்களுக்கு பிள்ளைகளினூடாக வழங்கியிருக்கிறான். எனவே குர்ஆனிலே கவுலுன் கரீம், மிக மரியாதையாக பேச வேண்டும், கௌரவமாக பேச வேண்டும் என்று சொல்லப்பட்டிருப்பது பெற்றோர்களை நோக்கி மாத்திரம்தான். வக்குல்லஹுமா கவுலன் கரீமா, அவ்விருவர் அவ்விருவரோடும் நீங்கள் கண்ணியமாக, அழகாக, கௌரவமாக பேசுங்கள். இஸ்ரா இருபத்தி மூணாவது வசனம். அதே போன்று இஸ்லாத்துடைய அழகு, கவர்ச்சி, பரிபூர்ண தன்மை உள்ளதுதான். பெற்றோர்களுக்கு அழகான முறையில் நடந்து கொள்ள வேண்டும், உபகாரம் செய்ய வேண்டும், சேர்ந்து நடக்க வேண்டும் என்று ஏவி இருப்பது எந்த அளவுன்னு சொன்னால், அவ்விருவரும் இறை நிராகரிப்பாளர்களாக இருந்தாலும், பிள்ளைகள் முஸ்லீம்களாக இருக்கிறார்கள், பெற்றோர்கள் முஸ்லீம் அல்லாதவர்களாக இருந்தாலும் கூட அந்த பெற்றோரோடும் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்ற இஸ்லாமிய கட்டளை இருக்கிறது. அது இஸ்லாத்தின் அழகு கவர்ச்சியைச் சேர்ந்த ஒரு அழகான ஒரு ஒழுக்கம். உங்கள் அவர்கள் இருவரும் உங்களை எனக்கு இணை வைக்குமாறு வற்புறுத்தினால், உங்களுக்கு விளப்பமில்லாத விடயங்கள், அறிவில்லாத விடயங்கள், தெளிவில்லாத விடயங்கள் எனக்கு இணை வைக்குமாறு அவர்கள் உங்களை வலியுறுத்தினால் நீங்கள் அவர்களுக்கு இணை வைக்கும் விடயத்தில் கட்டுப்பட வேண்டாம், குஃப்ர் ஷிர்க்கிலே கட்டுப்பட வேண்டாம். என்றாலும் துனியாவிலே நல்லுபகாரத்தோடு நற்குணங்களோடு பண்பாக அவர்களோடு நடந்து கொள்ளுங்கள். லுக்மான் பதினைந்து. பண்பாட்டை இழக்கக்கூடாது, இணை வைப்புக்கு அவர்களுக்கு நாங்கள் உதவி செய்யவும் கூடாது. நடந்து கொள்ளுங்கள். உண்மையிலே பாக்கியங்கள் இழந்து துப்பாக்கியசாலியாக, பேட் லக்குன்னு சொல்லுவோம், ஒரு துரதிருஷ்ட வசம் அந்த நிலைமைக்கு துரதிருஷ்டவசத்துக்கு உட்படக்கூடிய நிலைமை தான். அதே போன்று மிகவும் அல்லாஹ் நமக்கு உதவி செய்யாமல் கைவிடக்கூடிய ஒரு கேவலமான பண்புதான். ஒரு மனிதர் நண்பர்களோடு இரா விழித்து நல்ல அவருடைய சபையிலே அவருடைய கெங்சியிலே அவர்களோடு சேர்ந்து என கலகலப்பாக அவர்களுக்கு நல்ல சந்தோஷமூட்டக்கூடிய நல்ல மிருதுவான வார்த்தைகள், சந்தோஷமான வார்த்தைகள், நல்ல ஒழுக்கத்தோடு பண்பாடோடு நட்பை பேணி நடப்பான். ஆனால் அதே போன்று பெற்றோரோடு நல்ல முறையிலே பெற்றோருடைய நண்பருடைய மனதை சந்தோஷப்படுத்த கலகலப்பாக சந்தோஷமாக நல்ல முறையில் பேசுவான் நண்பர்களை கவர்வதற்காக. அந்த தன்மையை பெற்றோரோடும் காட்டாமல் இருப்பது துரதிர்ஷ்டவசம், ஒரு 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 துப்பாக்கியத்துக்கான அடையாளம். எனவே அல்லாஹ் மீது ஆணையாக இது கெட்ட பண்பு, மிக இழிவான கீழ்சாதிகளுடைய பண்பு. ஈமானிச அவர்களை பொதுவாக பெற்றோர்களுக்கு நல்லுபகாரம் செய்வது மிக அழகான சிறந்த அல்லாஹ் உவப்பான நல்ல மகள்களில் ஒன்று. அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், நான் ரசூலுல்லாஹி கேட்டேன், அல்லாஹ்வுக்கு உவப்பான அமல் எது, உவப்பான செயல் எது? சொன்னார்கள், உரிய நேரத்தில் தொழுவது. இரண்டாவது கேட்டேன், அதுக்கு அடுத்து என்ன? உரிய நேரத்தில் தொழுவதை தொழுவதற்கு அடுத்தது பெற்றோர்களுக்கு நல்லுபகாரம் செய்வது. புகாரி வ முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் ரிவாயத். எனவே பெற்றோர் இருவரும் அழகான முறையில் சகவாசம் கொள்வதற்கு, சேர்ந்து நடப்பதற்கு மிகவும் அருகதை உடையவர்கள். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கிறார்கள், ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார், நான் அழகான முறையில் சேர்ந்து சகவாசம் கொள்வதற்கு, சேர்ந்து நடப்பதற்கு மிகவும் உகந்தவர், தகுதியானவர் யார்? சொன்னார்கள், உன்னுடைய தாய். இரண்டாவது தடவை கேட்டார், சொன்னார்கள், உன்னுடைய தாய். மூன்றாவது தடவையும் கேட்டார், அவருடைய தாய் என்றார்கள். நான்காவது தடவை கேட்ட பொழுது அவருடைய தந்தை என்றார்கள். எனவே புகார் ரஹ்மத்துல்லாஹி ரிவாயத். அந்த அளவுக்கு பெற்றோர்களோடு சேர்ந்து நடப்பதை வலியுறுத்தினார்கள். பல தடவைகள் கேட்டும் பெற்றோருடைய பெயர் தான் வந்தது. அதே போன்று பொதுவாக இந்த பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்வது என்பது நம்முடைய ஆயுளில் அபிவிருத்தியும் அதே போன்று நம்முடைய பொருளாதாரத்தில் வளமும் உண்டாகும். பொருளாதார அபிவிருத்தியும் ஆயுள் ஆயுளிலே ஆயுள் கூடும், பொருளாதாரம் வளரும். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அறிவிக்கிறார்கள், சொன்னார்கள், பொதுவாக யாருக்கு ஆயுளில் விஸ்தி ஆயுள் அபிவிருத்தி செய்யப்பட்டு உணவிலே வாழ்வாதாரங்களிலே ரிஸ்கிலே அவருக்கு வாழ்க்கையில் தேவைப்படுகின்ற அனைத்துமே ரிஸ்க், வாழ்வாதாரங்களில் விஸ்தரிப்பு அல்லது விஸ்தீர்ணம் ஏற்பட வேண்டுமோ அவர் தன்னுடைய இரண்டு பெற்றோர்களோடும் நல்ல முறையில் நடந்து கொள்ளட்டும், பெற்றோருக்கு நல்ல பிள்ளையாக இருக்கட்டும். அதுக்கு அடுத்ததாக இனபந்துக்களை சேர்ந்து நடக்கட்டும். அஹ்மது ரஹிமல்லோட ரிவாயத். எனவே ஆயுளில் அபிவிருத்தி, பொருளாதார வளம் எங்கு தங்கியிருக்கிறது? பெற்றோருடைய மனதை குளிர வைப்பதில் தங்கியிருக்கிறது. எனவே பெற்றோருடைய உபகாரம் இருக்கிறதே, தௌபா ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கான ஆணிவேர் காரணம், பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கான அஸ்திவாரம். இப்னு உமர் ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு மனிதர் வந்து கேட்டார், யார் சொ சொன்னார், யார் சொல்ல, நான் பெரும் பாவம் ஒன்று செய்துவிட்டேன், பெரும் பாவம் ஒன்று செய்துவிட்டு வந்திருக்கிறேன், எனக்கு தௌபா இருக்கிறதா? கேட்டார்கள். ரசூல் அவருடைய இரண்டு பெற்றோர்களும் உயிரோடு இருக்கிறார்களா? சொன்னார், இல்லை. அவருடைய சிறிய தாய் சாட்சி பெரியம்மா தாய், அதாவது தாயுடைய உடன் பிறந்த சகோதரிகள் யாராவது உயிரோடு இருக்கிறார்களா? சொன்னார்களாம், ஹயாத்தோடு இருக்கிறார். எனவே சென்று அந்த தாய்க்கு நல்லுபகாரம் செய். எனவே அவருடைய பாவத்துக்குரிய மன்னிப்பாக ஒரு தௌபாவாக, தாய் இல்லாத பொழுது, தாய் தந்தை இல்லாத பொழுது அவருடைய உறவுகள், கூட பிறந்த அந்த பிறவிகளுக்கு உபகாரம் செய்வதற்கு நபி அவர்கள் காட்டிக் கொடுத்தார்கள். அஹ்மத் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி. எனவே உபகாரம் செய்வது என்பது துஆ ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கான பிரதான காரணம். நம்முடைய துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு பெற்றோருக்கு நல்ல பிள்ளையாக இருப்பது ஒரு காரணம். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை கேட்டேன், உங்களுக்கு உவைஸ் இப்னு ஆமிர், உவைசுல் கர்னி, யமன் யமனைச் சேர்ந்த ஒரு கூட்டத்தாரோடு வருவார். அவர் முராத் கோத்திரத்தைச் சேர்ந்தவர், பின்னால் கரனைச் சேர்ந்தவர், கரண் என்ற குடும்பத்தைச் சேர்ந்த ஊரை சேர்ந்தவர், குடும்ப அந்த வங்கிசத்தை. அவருக்கு வெண்குஷ்ட நோய் இருந்தது. முழுமையாக வெண்குஷ்டம் குணமாக இருந்தது. ஒரு திருகத்துடைய அளவு, ஒரு கொயினுடைய அளவு, ஒரு நாணயத்துடைய அளவு குணமாகவில்லை. ஒரு அடையாளத்துக்கு சொன்னார்கள். உடம்பில் வெண்குஷ்டம் அதிகமாக இருந்து சுகமாகி சுகமாக இது இலேசுவிலே அது சு சுகமாகின்ற நோய் அல்ல. பெரும்பாலும் அல்லாஹ் அந்த நோயிலை பீடித்தால் நாடியவர்களுக்கு ஷிஃபா கொடுப்பான். பெரும்பாலும் அது ஈட்டிலே அது மரணத்தை நோக்கி இட்டு செல்லக்கூடிய ஒரு நோய் தான். அந்த நோய்க்கு சக்தி இல்லை என்றாலும் அது வெளிப்படையிலே அந்த நோய் பீடிக்கப்பட்டவர்களுக்கு குணம் கிடைப்பது அல்லாஹ்வுடைய ஒரு அருள் தான். எனவே அவருக்கு ஒரு திருகம், திருகமுடைய ஒரு நாள் நாணயத்துடைய அளவு, வெள்ளி நாணயத்துடைய அளவு தான் எஞ்சி இருக்கிறது, மற்றெல்லாம் சுகமாகிவிட்டது. அவருக்கு ஒரு தாய் தாய் இருக்கிறார். தாய்க்கு தாய்க்கு அவர் நல்ல பிள்ளையாக இருந்தார். தாயுடைய உபகாரத்திலே மிக உன்னதமாக உன்னிப்பாக செயல்பட்டார். அவர் அல்லாவை அல்லாவுடைய பெயரை சொல்லி சத்தியம் செய்த ஒரு விடயத்தை சொன்னால் அதை அல்லாஹ் நிறைவேற்றி கொடுப்பான். அந்த அளவு இறை நேசர். தாயுடைய அந்த பணிவிடை, தாயுடைய ஊழியம், தாயுடைய மனதை வென்றதனால் அல்லாவுடைய நெருக்கம். முடியுமாக இருந்தால் உமரே, உமர் உம்ராவுக்கு போகின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புத்திமைதான், உமரே முடியுமாக இருந்தால், உமர் ரலியல்லாஹு யாரோட சிறப்புள்ள மனிதர், எவ்வளவு உன்னதமாக, எனக்கு பின்னால் நபி அவர்கள் உமருக்கு தகுதி இருக்கிற நபித்துவம் இல்லை, இப்லீஸ் கூட உமர் ரலியல்லாஹு கண்டு விரண்டோடுகிறான். எவ்வளவு சிறப்பு வாய்ந்த பதினேழு குர்ஆன் வசனங்கள், இதனுடைய கருத்தாக சொல்கிறேன். பதினேழு குர்ஆன் வசனங்கள் உமருடைய அபிப்பிராயப்படி என இறங்க இருந்த வசனங்கள் கேட்டவர் அல்லாஹ் பேச வைத்தான். அப்படிப்பட்ட உன்னதமான உமர் ஃபில் ஜன்னா, உமர் சொர்க்கவாதி என்ற எண்ணம் சொல்லப்பட்ட இரண்டாவது ஹலீஃபாவாக பின்னால் திகழ்ந்த அந்த உமர் ரலியல்லாஹு சொன்னார், உமரே முடியுமாக இருந்தால் அவரிடம் நீங்கள் இஸ்திக்ஃபாரை பெற்றுக்கொள்ளுங்கள், உங்களுக்கு இஸ்திக்ஃபார் செய்ய சொல்லுங்கள், அவருடைய வாயால் உங்களுக்கு பாவ மன்னிப்பு தேடச் சொல்லுங்கள். நான் சென்றேன், சந்தித்தேன், எனக்காக இஸ்திக்ஃபார் செய்யுமாறு வேண்டிக் கொண்டேன், அவர் எனக்காக வேண்டி பாவ மன்னிப்பு அல்லாவிடம் தேடினார். அல்லாவிடம் பாவ மன்னிப்பு தேடுமாறு முஸ்லிம் ரஹிமதுல்லாஹி ரிவாயத். அந்த அளவு தாய்க்கு செய்த உபகாரம், அந்த இடத்தில் தந்தை அவர் மரணித்திருந்தார், தாய் மாத்திரம் இருந்தார். தாய்க்கு செய்த உபகாரம் இந்த அளவு அல்லாஹ்வுடைய இறை நேசத்துவத்தை அவருக்கு பெற்றுக் கொடுத்தது. மக்களை பொதுவாக அவர் அடியானுக்கு பெற்றோருக்கு நல்ல உபகாரம் செய்வதற்கு துணை புரியக்கூடிய செயற்பாடுகளிலே, பண்பாடுகளிலே, அமல்கள் செயல்களில் உள்ளதுதான். எப்பொழுதுமே அந்த பெற்றோர்கள் நமக்கு செய்த நலவுகளை நினைத்து பார்க்க வேண்டும். அவர்கள் நமக்கு வழங்கிய பேர் வழங்கிய பேருபகாரங்களை, சேவைகளை நினைத்து பார்க்க வேண்டும். நம்முடைய உபகாரங்கள் மகத்துவத்தை நினைத்து பார்க்க வேண்டும். எப்பொழுதுமே நாங்கள் அவர்கள் நமக்காகப்பட்ட பாடு, எப்படிப்பட்ட பாடுபட்டார்கள் என்று நினைத்து பார்க்க வேண்டும். அவருடைய எங்களை வளர்ப்பதற்கு, ஆளாக்குவதற்கு, பராமரிப்பதற்கு எப்படிப்பட்ட பொறுமைகளை, சிரமங்களை, சோதனைகளை, நோய்களை தாங்கிக் கொண்டார்கள், சகித்துக் கொண்டார்கள் என்பதை நினைத்து பார்க்க வேண்டும். அதே போன்று எப்பொழுதுமே அல்லாஹ்வுக்கு முன்னால் நான் நிறுத்தப்படுவேன், நான் இந்த உரிமையை நிறைவேற்றினேன் என்று அல்லாஹ்விடம் கேள்வி கணக்கு கேட்கப்படும், என்னிடம் அல்லாஹ் என்னிடம் கேட்பான் என்ற ஞாபகத்தோடு வாழும் பொழுது நன்றி மனப்பான்மையோடு அவர்களுக்கு நல்ல உபகாரம் செய்யலாம். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இரண்டு கட்டளைகளை ஒன்றாக இணைத்து சொல்லியிருக்கார். ஒரு மனிதனுக்கு நாங்கள் பெற்றோருக்கு உபகாரம் செய்யும், இரண்டு பெற்றோருக்கு உபகாரம் செய்யுமாறு உபசிய உபதேசித்திருக்கிறோம், கட்டட்டிருக்கிறோம். அவருடைய தாய் மிக பலகீனத்தோடு சுமந்து பலகீனத்தோடு பெற்றெடுத்து இரண்டு வருடங்கள் பால் குடி மறக்கடிப்பதற்கு எடுத்தது, இரண்டு வருடங்கள் பால் ஊட்டி வளர்த்தார். எனவே எனக்கு நன்றி செலுத்துங்கள். முதலாவது அல்லாஹ் சொல்றார், எனக்கு இறைவனாகி எனக்கு, அதுக்கு அடுத்து வழி வாலிதை உங்களுடைய இரண்டு பெற்றோர்களுக்கு நன்றி செலுத்துங்கள். இலையல் மசீர், இதில் நீங்கள் நல்லா நடந்தாலும் என்னிடம் தான் வர வேண்டும், நீங்கள் இதில் குறைபாடு செய்தாலும் என்னிடம் தான் வந்து சேர வேண்டும், நான் பார்த்துக்கொள்வேன் என்ற கருத்தில் அந்த ஆயத்து முடிகிறது. எனவே தன்னுடைய நன்றிக்கு அடுத்ததாக பெற்றோருடைய நன்றி அல்லாஹ் இணைத்திருக்கிறார். லுக்மான் பதினாலு வசனம். எனவே அல்லாஹ் அல்லாஹ் ரஹ்மத் செய்வான மக்களை அறிந்து கொள்ளுங்கள். பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்வது பல வழிகள் இருக்கின்றன, பல அதுக்குரிய கட்டங்கள், நிலைமைகள் இருக்கின்றன, வடிவங்கள் இருக்கின்றன. அல்லாஹ்வுக்கு பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்வது நிறைய வழிமுறைகள் இருக்கின்றன. அவர்களை அவர்களை நேசிப்பது, அவர்களை கண்ணியப்படுத்துவது, அவருடைய அன்பு காட்டுவது, அவருடைய க பரஸ்பரம் மிருதுவாக நடந்து கொள்வது, பணிவாக நடப்பது, அவருடைய நளினமாக நடப்பது, அவர்களுக்கான இஸ்திக்ஃபார் செய்வது, அவர்களுக்கான துஆ செய்வது, அவருடைய தேவைகள் நிறைவேற்றி கொடுப்பது, அவர்களுக்கான செலவழிப்பது, அவர்கள் இருவரையும் மகிழ்விப்பது, சந்தோஷப்படுத்துவது, அவர்களுடைய உள்ளங்களில் எப்பொழுதுமே மகிழ்ச்சியை உண்டு பண்ணுகின்ற செயல்பாடு ஈடுபடுவது, அவர்களை நோவிக்கக்கூடிய, அவர்களை கவலையில் ஆழ்த்தக்கூடிய, அவர்களை மனவர்த்தப்படுத்தக்கூடிய இந்த செயல்களையும் செய்யாமல் தவிர்த்து கொள்வது. இப்படியான பல தலைப்புகளிலே பெற்றோரை நாங்கள் பெற்றோருக்கு நல்ல பிள்ளையாக இருக்கலாம். மூமின்களை பொதுவாக இந்த மகத்தான பெற்றோர்களுக்கான உரிமை இருக்கிறது. அவர்கள் திடகாத்திரமாக நல்ல வாலிப பருவத்திலே தெம்போடு இருக்கின்ற காலத்தை விட அந்த காலத்தில் நாம் உபகாரம் செய்வது கடமை. வயோதிபம், இயலாமை, பலகீனம் ஏற்படுகின்ற பொழுது அப்பொழுது உபகாரம் செய்வது மிக உன்னதமான ஒரு பண்பு. அவர்களுக்கு அவர்கள் சொல்ல சில விடயங்களிலே கொஞ்சம் நிதானம் இழக்கின்ற பொழுது, கொஞ்சம் பலகீனப்படுகின்ற பொழுது அந்த இடத்துல அவர்களுக்கு செய்கின்ற உபகாரம் இருக்கிறது மிகப்பெரிய தேவை. ஏன்னா அதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்கள் இருவரில் இருவரும் அல்ல இருவரில் ஒருவர் உங்களிடம் வயோதிபத்தை அடைந்தால், அதாவது வயோதிப தாய் தந்தையை நீங்கள் பெற்றுக்கொண்டால் அவர்களை உஃப் என்று கூட அருவருக்க வேண்டாம், சீ என்று கூட அருவருக்க வேண்டாம், அருவருத்து முகத்தை திருப்ப வேண்டாம், சீ என்று அருவருக்க வேண்டாம், அவர்களை கடிந்து கொள்ள வேண்டாம், அவர்களுக்கு கண்ணியமான பேச்சுக்களை கௌரவமாக அவர்களோடு பேசுங்கள், அவர்கள் இருவருக்கும் மிகவும் பணிந்து நடங்கள், பணிவை மேற்கொள்ளுங்கள், பயத்தால் அல்ல, அச்சத்தால் அல்ல, அன்பால், அன்பால் பணிவை மேற்கொள்ளுங்கள். அவர் இருவர் மேற்கு இருக்கின்ற அன்பால் பாசத்தால் பணிந்து நடங்கள். அவர்கள் இருவருக்காக வேண்டி என்னிடம் இப்படி துவா கேளுங்கள், அல்லாஹ் சொல்றான், என்னிடம் இப்படி துவா கேளுங்கள், ரப்பிர் ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீர், என்னை சிறு வயதிலே வளர்த்து பராமரித்து வள ஆளாக்கியது போன்று பராமரித்தது போன்று நீ அவ்விருவருக்கும் ரஹ்மத்து செய்வாயாக, அருள் புரிவாயாக. எனவே சொர்க்கத்துடைய நுழைவுச்சீட்டு தான் ரஹ்மத். சொர்க்கத்துக்கு போவதற்கு ரஹ்மத்து தேவை அவசியம். என அந்த ரஹ்மத்தை பெற்றோர்களுக்கு கேட்கின்ற துவா தான். எல்லோரும் மனநமிட்டு எப்பொழுது துவா கேட்டாலும் இந்த துவாவை ஓதாமல் கையை கீழே போடக்கூடாது. இஸ்ரா சூரா பனி இஸ்ராயில் இருபத்தி மூணு இருபத்தி நான்கு வசனம். எனவே முதலாவது குத்பா கட்டத்தை எழுதுகிறார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் சொன்னார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று தடவை சொன்னார்கள், இப்படிப்பட்டவன் கேவலப்படட்டும், மூக்குடைந்து போகட்டும், கேவலப்படட்டும், இழிவடையட்டும். கேட்டால் யார் சொல்ல, இப்படி மூன்று தடவைகள் சபிக்கிறீர்களே, யாரை? தன்னுடைய பெற்றோர்களை வயோதிப பருவத்தில் ஒருவரையோ அல்ல இருவரையோ பெற்றோர்களை வயோதிபராக அடைந்து கொண்டு அந்த இரண்டு பெற்றோர்களுக்கும் உபகாரம் செய்து பணிவிடை செய்து அவருடைய உள்ளங்களை மனதை வென்று சொர்க்கம் நுழையாதவன் கேவலம் அடையட்டும், இழிவடையட்டும். முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் அறிந்து கொள்ளுங்கள் அல்லாஹ்வுடைய அடியார்களே, பொதுவாக பெற்றோருடைய உபகாரம் என்பது ஹயாத்தோடு முடிந்து போவதல்ல, வஃபாத்துக்கு பின்னால் மௌத்துக்கு பின்னால் தொடர வேண்டியது. எனவே அது எப்பொழுதுமே திறந்த வாசல். அவர்களுக்கு உபகாரம் செய்வது என்று விசாலமான ஒரு வாசல். மௌத்துக்கு பின்னால் துவா செய்வது, இஸ்திக்ஃபார் செய்வது, ரப்பி கஃபிர்லி வலி வலிவாலிதைய, ரப்பி கஃபிர்லி வாலிதைய, அல்லாஹ் மக்ஃபிர்லி வாலிதைய வர்ஹம்ஹுமா, அவர்களுக்கு சார்பாக நாங்கள் அவர்களுடைய பெயரில் சதக்காக்கள் செய்வது, அதே போன்று அவருடைய வசியத்துகளை நிறைவேற்றுவருடைய கடன்களை நிறைவேற்றுவருடைய அவர்களுடைய இனபந்துக்களை உறவுகளை சேர்ந்தெடுப்பது, அவருடைய நண்பர்களை மதிப்பது, இதெல்லாமே மௌத்துக்கு பின்னாலும் தொடர வேண்டிய உபகார பணிகள், சேவைகள். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ஹதீஸ், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதர் மரணித்து விட்டால் மூன்று அமல்களை தவிர மற்றெல்லாம் துண்டித்துவிடும், தொடர்பு துண்டித்துவிடும். ஒன்று சதகா ஜாரிய, நிரந்தர தர்மம். இரண்டாவது பயன் பெறப்படும் கல்வி அறிவு ஞானம். அதே போன்று அவர் தனக்காக துவா கேட்கின்ற சாலிஹான நல்ல குழந்தை. எனவே நாம் அந்த பட்டியலிலே பெற்றோருடைய நன்மையுடைய வாசலை திறந்து வைக்க வேண்டும். அவருடைய பெயர் சதக்கா ஜாரியா, அவர்களுடைய பெயர்களிலே கல்வி சேவைகள், கல்வி பரப்புவது, அதே போன்று அவர்களுக்காக துவா செய்வது என்று சொல்லி முதல்ல ஹுத்பா பரக்கத்துக்கும் இஸ்திக்ஃபார் பரக்கத்து துவா இஸ்திக்ஃபார் செய்து இஸ்திக்ஃபார் செய்து முதல்ல ஹுத்பா முடித்து உடனே ஹுத்பா ஹம்து ஸலவாத் தக்வாவுடைய விஷயத்துக்கு பின்னால் மக்களை பொதுவாக பெரும் பாவங்களிலே ஒன்றுதான் கேவலமான இழிவான அழிவு நாசத்தோட ஒரு பாவம் ஒன்று பெற்றோர்களுக்கு உபத்திரவம் செய்வது, பெற்றோரை நோகடிப்பது, பெற்றோர்களுக்கு அவமான அவமரியாதை செய்வது. அபூ பக்ரா ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களுக்கு மிக ஆக கொடிய பெரும் பாவத்தை பற்றி அறிவிக்கட்டுமா? சொன்னமே யார் சொல்லா, கட்டாயம் நீங்கள் அறிவித்தாருங்கள். அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது, பெற்றோருக்கு உபத்திரவம் செய்வது, பெற்றோர்களை நோவிப்பது, பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்யாமல் அவர்களுக்கு நாங்கள் அநியாயம் செய்வது, அவர்களை நோகடிப்பது, அவமரியாதை செய்வது. புகாரி முஸ்லிம். அங்கே அங்கே பாருங்கள், இபாதத்துல்லா, அல்லாஹ்வுக்கு என்னை வணங்க, அல்லாஹ் நீங்கள் அல்லாஹ் வணங்க வேண்டும், அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடாது, பெற்றோருக்கு உபகாரம் செய்ய வேண்டும். அங்கே அந்த ஆயத்திலே அல்லாஹ்வுடைய வணக்க வழிபாடும் பெற்றோருடைய உபகாரமும் இணைகிறது. இங்கே பாருங்கள், அல்லாஹ்வுக்கு இணை வைக்கின்ற பாவத்துக்கு அடுத்து ஒரு கெட்ட பாவமாக இரண்டாம் இடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, பெற்றோருக்கு செய்கின்ற நோவினை, பெற்றோருக்கு செய்கின்ற துரோகம், பெற்றோருக்கு செய்கின்ற அவமரியாதை. எனவே இரண்டும் எப்படி இணைகிறது பாருங்கள். எனவே பெற்றோருக்கு நாங்கள் இந்த உபத்திரமம் செய்வது, அநியாயம் செய்வது, அவர்களை நாங்கள் நோகடிப்பது, அவமரியாதை நடத்துவது, அது மற்றிட முடியாத பல்வகைப்பட்டது. அது விசாலமான பல, அதிலும் பல வகைகள் இருக்கின்றன. அவர்களுக்கு முன்னால் சத்தத்தை உயர்த்தி பேசுவது, அவர்களை கடினமாக அதட்டுவது, கடினமாக பேசுவது, முகத்தை சிலிப்பது, அருவருப்பது, சீ என்று சொல்வது, அவர்களை கண்ணியப்படுத்தாமல் இருப்பது, அவருடைய கடினமான காரமான பேச்சுக்களை பேசுவது, அதே போன்று அவருடைய கண்ணீர், அவர்களுடைய கண்ணீர் வடிவதை கணக்கெடுக்காமல் மனகை மனசை நோவடித்து நோவடித்து அவர்களுடைய கண்ணீரை வடிப்பது, அளவைப்பது, அதே போன்று பெற்றோருடைய நட்பெருக்கு களங்கம் விளைவிப்பது, அதே போன்று பாவங்கள் செய்து செய்து கெட்ட செயல்கள் செய்து செய்து அவர்களை நாங்கள் அதாவது அவர்களை அந்த ஆத்திரப்படுத்துவது, நாங்கள் பாவம் செய்து செய்து அவருடைய மனசை நோகடித்து ஆத்திரப்படுத்துவது, அவருடைய கடமைகளை பொடுபோக்கு செய்வது, அவருடைய அவர்கள் என்னென்ன சில பழக்க வழக்கங்கள் இருக்கும், அவருடைய குடும்ப பழக்கங்கள் இருக்கும், சில பாவம் அல்லாத சில அன்றாட மரபுகள் இருக்கும், அவைகளை நாங்கள் பரிகாசம் செய்வது, என்ன இப்படி செய்கிறீங்க, அப்படி செய்கிறீங்க, இப்படி செய்கிறீங்க, உங்களுக்கு வெக்கம் இல்லையா, உங்களுக்கு அப்படி அவமானப்படுத்துவது, இப்படியான பல தோற்றங்களிலே பெற்றோர்களுக்கு உபத்திரவம் செய்வது, அநியாயம் செய்வது, பெற்றோரை நோகடிப்பது, தலைவிரித்தாடுகிறது, அவர்களை நன்றி கெட்ட முறையில் நடப்பதற்கும் அவர்களோட ஒழுக்க இனமாக நடப்பதற்கும் இப்படியான தலைப்புகளே மிக போதுமான சான்றுகளாக இருக்கிறது. எனவே பெற்றோருக்கு யார் நோவினை செய்வானோ, அவகௌ அகௌரவப்படுத்துவானோ, நஷ்டத்தில் தான் அவனுடைய வாழ்க்கை முடியும். அவன் வீட்டிலே நஷ்டம் அடைவான், அவன் துப்பாக்கியம் அடைவான், அவன் ஒரு ஒரு துதர் துரதிர்ஷ்டவசமாக மாறிவிடுவான். எல்லா விடயங்களிலும் அவன் அவனுக்கு எந்த விதமான சக்சஸும் ஏற்படாது, வெற்றியும் ஏற்படாது, எல்லாமே அரைகுறையாகத்தான் இருக்கும். அவன் எப்படி நடந்து கொள்கிறான் தன்னுடைய பெற்றோரோடு, தன்னுடைய பிள்ளைகள் அவனோடு நடந்து கொள்வார்கள். எனவே நல்ல முறையில் பெற்றோர் நடந்து கொண்டால் அல்லாஹ்வும் அவனோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளக்கூடிய நிலைமைகளை ஏற்படுத்துவான். எனவே அல்லாஹ்வுடைய திருப்தியை கொண்டு ஜெயம் பெறுவார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு நல்லுபகாரம் செய்வதற்கு நல்லுபகாரம் தான் பக்க பதில், கைமாறு நண்பர். உபகாரம் செய்வ உபகாரத்துக்கு உபகாரம் தான் கைமாறு, நலவுக்கு நலவு தான் கைமாறு, நல்லதுக்கு நல்லது தான் கைமாறு. எனவே நடக்கும் ரஹ்மான் அருள் சொன்னே அப்படி சொல்லி சலவாத்தை தூண்டுகின்ற ஆயத்தை சலவாத் சொல்லி நீண்ட துவா பிரார்த்தனை ஹத்தீப் யாசர் தூசர் ஹஃபிதுல்லாஹ் அவர்கள் பெற்றோருடைய மாண்பு சம்பந்தமான அழகான குத்பாவிலிருந்து விடைபெறுகிறார்கள். எனவே.